வணக்கம். நவீன் பாபு அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அக்னி மூலை வளர்ந்து தென்கிழக்கில் அடுப்படி உள்ளது, உடல் நலம் பாதிக்குமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது அக்னி மூலை, அதாவது ஒரு ஒரு மனையிலையும் பாத்தீங்கன்னா நாலு மூலைகள் இருக்குங்க. வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வாயு மூலை என்று சொல்லப்பட வடமேற்கு மூலை. இதுல இவர் என்ன கேட்கிறாருன்னா, அக்னி மூலை வந்து வளர்ந்திருக்கு. ஆனா அந்த அக்னி மூலை வளர்ந்த இடத்துல வந்து எங்களுக்கு அடுப்படி இருக்கு, ஆஹ் அங்கதான் வந்து சமையல் செய்யறோம். ஏன்னா அக்னி மூலை அதுதாங்கிறாங்களே. ஆனா சம இதனால பாதிப்பு ஏதாவது ஏற்படுமா அப்படின்னா, ஒரு மனையில பாத்தீங்கன்னா என் நாலு மூலை இருக்குன்னா வடகிழக்கு மூலை மட்டும்தான் வளர்ந்து இருந்தா நன்மை பயக்குங்க. இது நம்ம நன்மை நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். வடமேற்கு மூலை வளர்ந்தாலோ தென்மேற்கு மூலை வளர்ந்தாலோ இல்ல அக்னி மூலை என்று சொல்லப்படுகிற தென்கிழக்கு மூலை வளர்ந்தாலோ அதுல நன்மைகள் ஏற்படுவது கடினம். இது இதனால தொந்தரவுகள் தான் வரும். அதனால அது அந்த மாதிரி இடத்த வந்து தகுந்த வாஸ்து வல்லுநர்களை வைத்து நீங்க சரி பண்ணிட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இவர் என்ன கேட்கிறாரு, இந்த மாதிரி இருந்து அமைப்புல இருக்குங்க, இதனால பாதிப்புனா கண்டிப்பா பாதிப்பு ஏற்படும். என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, பொருள் நஷ்டம் ஏற்படும். அதாவது நீங்க ஏதாவது ஒரு முதலீடு பண்ணி ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அந்த முதலீடு திரும்ப வராமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்னு உங்க வீடுகள்ல ஏதாவது ஒண்ணு எந்த அதாவது எதுல இன்வெஸ்ட் பண்ணாலும் ரிட்டர்ன் எடுக்கிறது வந்து கண்டிப்பாக நஷ்டமடைந்து தான் ஏற்படும். அதனால பொருள் நஷ்டம், ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, அடிக்கடி ரிப்பேர் ஆகுறதோ இல்ல வீட்டுக்கு போ பழுதுகள் அடிக்கடி ஏற்படுறதோ, நஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க இயலாத ஒரு விஷயமாக இதுல இந்த இடத்துல இந்த மாதிரி அமைப்புகள்ல வீடுகள்ல இருந்ததுன்னா ஏற்படுங்க. முக்கியமான விஷயம், அக்னி அப்படிங்கிறது வந்து இது ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்ட இடம், அடுப்படி சம்பந்தப்பட்ட இடம். ஆஹ் ஏன் பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட இடம்னா, ஒரு சமையல் ஆகட்டும் இல்ல விளக்கேற்றுறதாகட்டும், பெண்கள் கையினால அந்த அக்னியை தொடுகிற பொழுது அவங்க அவங்களுடைய அந்த அக்னி பாகத்திற்கும் பெண்கள் பெண்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டுங்க. ஸோ இந்த மாதிரி வளர்ந்த இடத்துல இந்த மாதிரி அமைப்புல இருந்ததுன்னா பெண்களுக்கான வைத்திய செலவு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த வீட்டுல வந்து எப்ப பாரு இந்த வைத்திய செலவு இருக்கும். அது முக்கியமாக பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் மட்டும்தான் அதிக அளவுல ஏற்படும். அதனால இது ரொம்ப ரொம்ப தவறு. வீட்டுல ஒரு நிம்மதி இருக்காது. ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னா சமையல் நடக்கிறதே குறைஞ்சு போயிடும் நாளடைவுல. காரணம் என்னன்னா, சமையல் செய்பவர்களுக்கு உடல்நிலை தொந்தரவு இருந்தா அவங்களால செய்ய முடியாது. மேலும் அந்த சமையல் வந்து ருசிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமையும் ருசி இல்லாமலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா, நீங்க வந்து அந்த அக்னி மூலை வளர்ந்து இருப்பது ரொம்ப ரொம்ப தவறு. அதனால பெண்களுக்கு வைத்திய செலவுகள் ஏற்படுறதுக்கு அதிக காரணங்கள் இருக்குங்க. இன்னும் சில விஷய பேர்களுக்கு வந்து நீதிமன்றத்தில் வழக்குகள் புதுசா லிட்டிகேஷன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் பிரச்சனையே இருக்காது. இந்த வீட்டுக்கு குடி போனோம்னா தென்கிழக்கு மூலை வளர்ந்துருந்ததுன்னா நீதிமன்ற கேஸுகளை லிட்டிகேஷன்ஸ் ஆரம்பிச்சு வழக்குகள் ஆரம்பிச்சு அதனால பொருள் நஷ்டமாகிறது, அதனால மன உளைச்சலாகி பெண்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுகிறது, மனமாயி கொடுத்த பெண்கள் திருமணம் திருமணம் வீட்டுல கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஆகி டைவர்ஸுக்கு அப்ளை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய ஏற்படுங்க. அதனால வம்பு வழக்குகள், நீதிமன்ற அவமானங்கள்லாம் ஏற்படுறதுக்கு ரொம்ப காரணமாக இருக்குங்க. அதனால தென்கிழக்கு மூலை அக்னி மூலை வளர்ந்து தென்கிழக்கில் அடுப்படி இருந்தா ரொம்ப ரொம்ப தவறுங்க. முதல்ல அதை கரெக்ட் பண்ணிக்கிங்க மிஸ்டர் நிவின் பாபு சார். அதன் மூலியமாக இது உங்களுடைய தீர்வு ஏற்படும். அப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விஷயங்க, ஸோ இன்றைக்கு தேதி ஒன்றாம் தேதி. ஸோ போன மாதம் கொடுத்த மாதிரியே என்னுடைய தந்தையார் எழுதிய அந்த நூலான வாஸ்துவில் அக்னி என்ற நூல் வந்து இந்த மாதமும் ஒருவருக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை வேணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மூணு விஷயங்களை கண்டிப்பா செய்யுங்க. இதை செய்தீங்கன்னா உங்களில் ஒருத்தர் ரேண்டமா தேர்ந்தெடுத்து ஐந்தாம் தேதி என்று அறிவித்து அவருக்கு வந்து வாஸ்துவில் அக்னி என்ற இந்த புத்தகத்தை உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.